அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை, அந்த மார்க்கத்தை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய அற்புதமான வழிகாட்டுதலை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேரார்வத்தோடு இங்கே நாம் எல்லாம் பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். எனக்கு முன்னால் உரை நிகழ்த்திய சகோதரர் ஹாமித் பக்ரி அவர்கள் சஹாபாக்களுடைய தியாக வரலாற்றை உங்கள் மத்தியிலே சிறப்பாக எடுத்துரைத்து அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களையும் பட்டியலிட்டார்கள். எனக்கு மனித குலத்துடைய முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்திலே வாழையடி வாழையாக வந்து கொண்டிருக்கிற நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்துவிட்டு சினிமா நடிகர்களை நம்முடைய முன்மாதிரிகளாக நினைக்கிறோம். அரசியல் தலைவர்களை நம்முடைய வழிகாட்டுகளாக நாம் நம்புகிறோம். அவர்களுடைய கட்டளையை ஏற்று அவர்களுக்காக நம்முடைய வாழ்வையை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இத்தகைய துரதிருஷ்டமான ஒரு நிலைமை முஸ்லிம் சமுதாய இளைஞர்கள் மத்தியிலையும், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பெரியவர்கள் மத்தியிலும், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய தாய்மார்கள் மத்தியிலும் அதிகமான அளவுக்கு ஊடுருவி இருக்கிற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை நம்பிக்கை வைத்திருக்கிற சமுதாயத்திற்கு சொல்லித்தர வேண்டிய ஒரு நிலைமையில் தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. மனித குலத்திற்கு ஒருவர் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று சில சிறப்பான தகுதிகள் இருக்க வேண்டும்.
அல்லாஹ்வுடைய படைப்புகளிலேயே மிக சிறந்த படைப்பாக மனிதன் திகழ்கிறான். இவனுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் பகுத்தறிவு என்ற சிந்திக்கிற திறனை வழங்கி இருக்கிறான். இவனுடைய தலையில் மாத்திரம்தான் அந்த கிரீடத்தை அல்லாஹ் சூட்டி இருக்கிறான். இப்படி பகுத்தறிவு என்ற சிந்திக்கின்ற திறனை கிரீடமாக சூட்டிக்கொண்ட ஒரு மனிதன் அந்த கிரீடத்தினுடைய கௌரவத்தை காக்கும் விதமாக அவனுடைய கௌரவத்திற்கு எந்த விதமான பங்கமும் ஏற்பட்டு விடாத வகையிலே அவனுக்கு சரியான வழிகாட்டக்கூடியவர்கள் யாரோ அவர்கள்தான் மனித குலத்திற்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். மனித குலத்திற்கு முன்மாதிரியாக வரக்கூடியவன் ஒரு மூடனாக இருக்க முடியாது. மனித குலத்திற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவன் ஒரு கோழையாக இருக்க முடியாது. மனித குலத்திற்கு முன்மாதிரியாக இருக்கவன் உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசக்கூடியவனாக நடக்கக்கூடியவனாக இருக்க முடியாது. மனித குலத்திற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவன் அந்த மனித சமுதாயத்தை ஏய்த்து பிழைப்பவனாக இருக்கக்கூடாது. அந்த மனித சமுதாயத்தினுடைய தலையிலே மிளகாய் அரைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அந்த மனித சமுதாயத்தினுடைய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கவே கூடாது. மனித சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவன் அந்த மனித சமுதாயத்திடமிருந்து எதையுமே எதிர்பார்க்காதவனாக இருக்க வேண்டும். மனித சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவன் அவன் காட்டுகிற வழிகள் எல்லாம் மனித சமுதாயத்திற்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்படி ஏராளமான தகுதிகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் மனித சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய காலத்திலே யாரை முன்மாதிரி என்று தவறாக விளங்கி வைத்திருக்கிறீர்களோ அந்த அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்கிறான், அவன் கருணாநிதி தன்னுடைய வழிகாட்டி என்று சொல்கிறான். முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்கிறான், ஜெயலலிதா அவனுக்கு வழிகாட்டியாக தோன்றுகிறார். முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்கிறான், மூப்பனார் ஒருவனுக்கு தலைவராக தென்படுகிறார். இப்படி அரசியல்வாதிகளை எல்லாம் அவர்கள் என்னுடைய வழிகாட்டி என்று முஸ்லிம் நம்புகிறான். கொஞ்சம் நடுநிலையோடு நியாய உணர்வோடு அவன் சிந்தித்து பார்த்தால் யாரை இவன் தலைவர் என்று நினைக்கிறானோ, யாரை முன்மாதிரி என்று நம்புகிறானோ அந்த தலைவரை விட, அந்த முன்மாதிரி என்று நம்புகிறவரை விட இவன் சிறந்தவனாக இருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். நம்மிடத்திலே காணப்படக்கூடிய ஒழுக்கம் தலைவர்கள்ட்ட இருக்காது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நேர்மை தலைவர்களிடத்தில் இருக்காது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்த வாழ்க்கை தலைவரிடத்தில் காண முடியாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தியாக மனப்பான்மை தலைவர்களிடத்தில் இருக்கவே இருக்காது. எந்த வகையில உரசி பார்த்தாலும் நம்மை எல்லாம் விட பல மடங்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களைத்தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் தங்களுடைய தலைவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் உரசி பார்த்தால் எந்த அம்சத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிலே மனித குலத்திற்கு முன்மாதிரியாக இருந்தார்கள். மனித குலத்திற்கு முன்மாதிரியாக இருப்பதற்கு என்னென்ன அளவுகோல், என்னென்ன தகுதிகளை நீங்கள் நிர்ணயிக்கிறீர்களோ அத்தனை தகுதிகளும் ஒருவரிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரிடத்திலையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு அற்புதமான ஒரு வழிகாட்டியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். எடுத்து போட்டிருக்கீங்களா? அவருக்கும் தொண்டை போச்சு. என்ன போட்டிருக்கியா? முடிஞ்சு தொண்டை. எடுத்து போடலாமா? ஆம்பளை பேர்ல எடுத்து கொடுத்தாதான் பேச முடியும். போடல, ஒழுங்கா போடல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துறையில நீங்கள் உரசி பார்த்தாலும் ஒரு அற்புதமான அழகான முன்மாதிரியாக திகழ்ந்ததைத்தான் இன்றைய உரையிலே என்னுடைய சொற்பொழிவிலே உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். முதலிலே ஒரு தலைவன் வழிகாட்டியாக திகழ வேண்டும் என்று சொன்னால் எல்லா வகையிலையும் அவன் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கணும், நம்பகமானவனா இருக்கணும். எந்த வகையிலையும் நாம் அவனை நம்பலாம் அப்படிங்கிற தகுதி பெற்றவனாக ஒருவன் இருக்கும் பொழுதுதான் மனிதனுக்கு முன்மாதிரியாக ஆக முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்து நீங்கள் எடுத்து பார்த்தால் நம்பகத்தன்மையில அவர்களை மிஞ்ச யாருமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான முறையில, அதாவது நபியாக ஆவதற்கு முன்னாடியே அவர்களுக்கு அவர்களுடைய சகாக்கள் சமகாலத்தவர்கள் சூட்டிய பட்டம் அல் அமீன், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்ற அந்த தகுதியை அல்லாஹ்விடமிருந்து பெறுவதற்கு முன்னாலேயே அல் அமீன், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் என்ற தகுதியை முதலில் பெற்றிருந்தார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை நம்பகமானதாக இருந்தது. எப்படி அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை நிலைநாட்டினார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு கொள்கையை சொல்லி ஒரு இயக்கத்தை உருவாக்குகிறான், ஒரு கட்சியை உருவாக்குகிறான், ஒரு மதத்தை தோற்றுவிக்கிறான், ஒரு நிறுவனத்தை உண்டாக்குகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஒரு கட்சியை, இயக்கத்தை, சங்கத்தை, மன்றத்தை, மதத்தை ஒருவன் உருவாக்கினான் என்று சொன்னால் அதிலிருந்து அவன் ஏதோ ஒரு லாபத்தை எதிர்பார்த்து தான் உண்டாக்குகிறான். இதுல யாருக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. மதவாதிகள் என்று, மத தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை எடுத்து பாருங்கள். அவங்க அந்த மத தலைவர்கள் என்று சொல்வதற்கு முன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்திருப்பாங்க. ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு கட்டிங் டீ சாப்பிடக்கூடியவர்களாகவெல்லாம் அவர்கள் இருந்திருப்பார்கள். ஒரு மதத்தை உருவாக்கின பிறகு அல்லது ஏற்கனவே இருக்கிற மதத்தில் ஒரு குருவாக ஆன பிறகு அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய நிலை உயர்ந்துகிட்டே வரும். வேற தொழில் கிடையாது அவருக்கு, வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்க மாட்டாரு. வெறுமனே ஒரு மதத்துக்கு குருவா இருப்பார், அல்லது ஒரு மதத்தை உருவாக்கி இருப்பாரு, ஒரு மதத்தில் போற்றப்படக்கூடிய புனிதராக கருதப்படுவார். இவ்வளவுதான் அவருக்குள்ள தகுதி. சோத்துக்கு லாட்டரி அடித்தவர் என்று சொல்கிறோமே, அந்த தரத்தில் இருந்த ஒருத்தர் மதத்துக்கு தலைவர்.